Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா முருகர் வந்து சோதனை தராரு, முருகர் சோதிச்சிட்டு தான் எல்லாமே தருவாரு, முருகர் கோவிலுக்கு போனாலே எதுனா ஒரு சோதனை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான பிம்பத்தை வந்து நாம பரப்பி வச்சிருக்கோம். அது உண்மையா இல்லையா, முருகர் நமக்கு சோதனை தராரா இல்ல நாம முருகருக்கு சோதனை தரோமா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறீங்க. உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஆதரவை நீங்க தொடர்ந்து தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா முருகர் வந்து எனக்கு சோதிச்சுட்டு தான் எல்லாத்தையும் தராரு, முருகர் கோவிலுக்கு போனாலே எதுனா தடங்கள் வருது அப்படின்னு நாம சொல்றோம். முருகர் வந்து சில கடமைகளை நமக்கு கொடுத்திருப்பாரு, அதை நாம சரியா செய்யறோமா? அது என்னங்க முருகர் முருகர் வந்து எனக்கு கொடுத்த கடமை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்களா? நாலு பேருக்கு உதவி செய்யறது, நாலு பேருக்கு உதவி செய்யறதுன்னா வெளியே இருக்கிறவங்களுக்கு போய் சாப்பாடு வாங்கி தர்றது, இல்ல நாலு பேரை பாத்துக்கிறது அப்படி சொல்றேன்னா கண்டிப்பா இல்லைங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிற உறவுகள், அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற உறவுகளை ஏன் கடவுள் உங்ககிட்ட படைச்சிருக்காரு, நீங்க நல்லா பாத்துப்பீங்கன்னு சொல்லிட்டு கடவுளுக்கு உங்க மேல ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கையில வந்து கடவுள் வந்து உங்களுக்கு சில உறவுகளை கொடுத்து பாத்துக்க சொல்லி தராரு. அந்த உறவுகளை நாம ஒழுங்கா பாத்துக்கிறோமா? பாத்துக்க மாட்டோம். இப்படிதான் நாம கடவுளுக்கு வந்து சோதனை தர்றது. ஏன்னா வந்து கடவுள் வந்து ஒரு கடமையை நமக்கு தந்திருக்காரு, இதை நீ சிறப்பா செய்வ அப்படின்னு சொல்லிட்டு தான் அதெல்லாம் நாம செய்யவே மாட்டோம். செய்யாமலே முருகர் வந்து எனக்கு எதுவுமே தரல, எனக்கு வந்து நான் சொன்னதை கேட்கவே மாட்டாரு, மத்தவங்களுக்கு ஒண்டி நடக்குது எனக்கு நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்க கதையை தான் நாம பேசுவோம் தவிர நாம என்ன செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைச்சே பார்க்க மாட்டோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு எல்லாமே கொடுக்குற கடவுள், அவன் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட நல்ல மனசே இல்லாதவன், ஆனா அவனுக்கு எல்லாமே கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நாம யோசிப்போம். அவனுக்கு மட்டும் ஏன் நல்லா கிடைக்குதுன்னா அவன் அவனுக்கு கொடுத்த கடமை, அதாவது ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நமக்கு கடமைன்னு கொடுக்கறது நம்ம வீட்டுக்குள்ளதான். அதாவது நம்ம அப்பா அம்மாவை பாத்துக்கிறது, நம்ம வந்து அண்ணன் தங்கச்சி குழந்தைகள் எல்லாரையும் நாம பாத்துக்கிறது தான் கடவுள் நமக்கு கொடுத்த ஃபர்ஸ்ட் கடமை. அந்த கடமையை அவன் அவனோட வீட்டுல அவன் சிறப்பா தான் செய்வான். ஆனா நம்ம வீட்டுல நாம சிறப்பா செய்ய மாட்டோம். அதாவது ஆஹ் அவங்க ஏன் செய்யணும், நான் ஏன் செய்யணும், அவங்க வந்து எனக்கு செஞ்சாங்களா, நான் மட்டும் ஏன் அவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே சண்டை சச்சரவோட இருப்போம். நாம கடமையிலிருந்து தவறிட்டே இருப்போம். கடவுள் வந்து நம்பி நம்மகிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைக்கிறாரு, அந்த பொறுப்பை நாம சரியா செஞ்சோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நாம தாங்க யோசிக்கணும். இப்போ வந்து நம்மளோட வாழ்க்கை என்பது வந்து ஒரு கொஸ்டின் பேப்பர் மாதிரி. இந்த கொஸ்டின் பேப்பர்ல ஃபர்ஸ்ட் என்ன கேட்பாங்க, ஃபார்ட்டி மார்க்ஸ்க்கு வந்து ஒன் வேர்டே கேட்டுருவாங்க, அதுக்கப்புறம் டூ மார்க் கொஸ்டின், அதுக்கப்புறம் ஃபைவ் மார்க் கொஸ்டின். அதே போல தாங்க நம்ம வாழ்க்கையை எடுத்துக்கணும். இந்த ஒன் வேர்டு வந்து நாம கடவுளை வணங்குறோம் இல்லையா, அது பொறுத்து.
அதாவது டெய்லி நான் பூஜை பண்றேன், டெய்லி விளக்கேத்துறேன், ஆனா எனக்கு மட்டும் எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? அப்போ அந்த ஒன் மார்க் கொஸ்டின் இருக்குது இல்லையா, அது வந்து நாம கடவுளை வணங்குறதுக்கு சமம். இப்போ நம்ம ஒன் வேர்டு இப்போ வந்து நம்ம ஒன் வேர்ட் கொஸ்டின் கொண்டு ஆன்சர் பண்ணிட்டு வந்துட்டோம் எக்ஸாம்ல, மிச்சம் எல்லாமே நம்ம விட்டுட்டோம். ஒன் வேர்டு ஒண்டி எழுதிட்டு வந்தா என்ன அர்த்தம்? ஜஸ்ட் நம்ம பாஸ் தான் ஆகும். அதே மாதிரி தாங்க கடவுளை வணங்கினா கடவுள் நம்மளுக்கு வழி காட்டுவாரு, நம்மளை கொஞ்சம் நல்ல நிலைமையில வச்சுப்பாரு. ஆனா என்னது, ஜஸ்டா இருக்கும். அதாவது நாம விரு விரும்பிய வாழ்க்கையை நம்மளால தேர்ந்தெடுக்க முடியாது. அடுத்தது பாத்தீங்கன்னா டூ மார்க் கொஸ்டின். இந்த டூ மார்க் கொஸ்டின்னா என்ன? அடுத்தவங்களுக்கு உதவி செய்யுது. நீங்க அடுத்தவங்கன்னா வெளியே போவாதீங்க, உங்க வீட்டுக்குள்ளேயே ஃபர்ஸ்ட் உதவி செய்ய ஆரம்பிங்க. அதுவே உங்களுக்கு வந்து புடிச்சு போய் நீங்க மத்தவங்களுக்கும் உதவி செய்வீங்க. உங்க வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யறீங்களா இல்லையா? அதாவது இப்போ நாம கடவுள் வழிபாடும் செஞ்சிட்டோம், நம்ம வீட்டு உள்ளேயும் வந்து எல்லாருக்கும் நன்மைகளை செய்யறோம், எல்லா மனசு கஷ்டப்படாம நாம நல்லபடியா நடந்துக்கிறோம். அப்ப நம்ம நம்மளோட மார்க் எவ்வளவு இருக்கும்? ஒரு செவன்டி ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் நாம ஆவரேஜா பாஸ் ஆகியிருப்போம். அடுத்தது பாத்தீங்கன்னா five mark question. Five mark ஆனது அதை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நாம எழுதணும். கொஞ்சம் படிக்கிறது எல்லாமே வந்து கொஞ்சம் அதில் கஷ்டமா இருக்கும். இந்த ஃபைவ் மார்க் கொஸ்டின் எதுன்னு பாத்தீங்கன்னா நாம போடுற ஹார்ட் ஒர்க் தாங்க ஃபைவ் மார்க் கொஸ்டின். நாம அதாவது நம்ம ஹார்ட் ஒர்க்கையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் கடவுள் வந்து நமக்கு நடத்தி கொடுக்குறாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நாம யோசிக்கணும். இந்த ரெண்டு இந்த டூ மார்க்கையும் ஃபைவ் மார்க்கையும் நாம விட்டுருவோம் எக்ஸாம்ல. அதாவது நம்ம வாழ்க்கையில அதாவது என்னன்னா மத்தவங்களுக்கு உதவி செய்யறது, மத்தவங்க மனசை கஷ்டப்படாம நடத்துறது, நமக்கு நமக்கு கொடுத்த கடவுள் நமக்கு கொடுத்த கடமையை நாம செய்யாம இருக்கிறது. இது வந்து டூ மார்க் கொஸ்டின், இதை நாம விட்டுருவோம். அடுத்தது பாத்தீங்கன்னா ஃபைவ் மார்க் கொஸ்டின் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறது, அதையே நாம விட்டுருவோம். ஆக மொத்தத்துல இந்த டூ மார்க்கையும் ஃபைவ் மார்க்கையும் விட்டுட்டு வெறும் அந்த ஒன் வேர்டை வண்டி அட்டன் பண்றோம். அதாவது ஒன் வேர்டுனா என்னது? கடவுளை நாம வழிபாடு செய்யறது, விளக்கேத்துறது, பூஜை பண்ணுறது, அப்புறம் வந்து மந்திரங்கள் படிக்கிறது, இதெல்லாம் இதெல்லாம் பண்ணாம நம்ம கடவுள் வழிபாடு மட்டும் பண்ணோம்னா வெறும் நாம ஜஸ்ட் பாஸ் தாங்க ஆக முடியும். இந்த கடவுள் வழிபாடோட சேர்ந்து நாம நாலு பேருக்கு உதவி செய்யறது, நம்மளோட ஹார்ட் ஒர்க், இது ரெண்டுத்தையும் போட்டாதான் நம்ம நிச்சயமா நூத்துக்கு நூறு மார்க் வாங்க முடியும். அதாவது நம்மளோட ஃபுல் ரிசல்ட், அதாவது நாம சொல்றோம் இல்லையா, கடவுள் என்னை சோதிச்சுட்டு தான் எல்லாமே தராரு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இது ரெண்டுத்தையும் நீங்க செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒன் மார்க், அதாவது கடவுள் வழிபாடும் செஞ்சீங்கன்னா கடவுள் வந்து உங்களுக்கு சோதிக்காமலேயே எல்லாத்தையும் தருவாருங்க. நாம கடவுள் மேல பழியே போடக்கூடாது. நான் வந்து டெய்லி வந்து வேல்மாறல் படிக்கிறேன், கந்த சஷ்டி கவசம் நீங்க சொல்ற மாதிரியே தான் படிக்கிறேன், ஆனா வந்து எனக்கு மட்டும் நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இவ் உங்களை வந்து இவ்வளோ நாள் கடவுள் வந்து வாழ விட்டுருக்காரு இந்த உலகத்துல, நல்லபடியா தான் வாழ்ந்துட்டு வரீங்க.
என்ன ஒண்ணு, நீங்க நினைச்சது டக்குன்னு நடக்க மாட்டேங்குது. அதுக்கு என்ன ரீசன்னா, நீங்க இதை எல்லாமே தொடர்ந்து உங்க லைஃப்ல வந்து செஞ்சுட்டே வரணும். அதாவது நாலு பேருக்கு உதவி செய்யறதாகட்டும், உங்களோட ஹார்ட் ஒர்க்குன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதையும் நீங்க போட்டாதான் நீங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாஸ் ஆக முடியும். கடவுள் வந்து என்னை சோதிக்காம எல்லாமே தராரு, எனக்கும் மத்தவங்க பத்தி யோசிக்காதீங்க, எனக்கு எல்லாமே தராரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்ல முடியும். நீங்க வந்து எதுவுமே செய்யாம நான் வந்து கடவுளை மட்டும்தான் வணங்குவேன், ஆனா அவர் எல்லாமே எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதே போலதாங்க நம்மள முருகர் சோதிக்கவே மாட்டாரு. நாம தான் அடிக்கடி அவரை சோதிக்கிறோம். அஹ் முருகருக்கு தேவையான முருகன் முருகன் இல்லாம உங்களுக்கு எந்த கடவுள் இஷ்டமா இருக்கோ அந்த கடவுள் உங்களுக்கு டெய்லி பாக்குறாரு, என்னை வந்து அவர் பார்த்துட்டே தான் இருக்காரு. நீங்க வந்து உங்களுக்காக அந்த உதவியோ மத்தவங்களுக்கு வந்து நீங்க போடுற ஹார்ட் ஒர்க்கோ சரி, உங்களுக்காக போடாம கடவுள் உங்களை பிடிச்சி ஒரு கடவுள் இருக்கார் இல்லையா, முருகன் வச்சுக்கோங்களேன், அந்த கடவுள் என்னை பார்த்துட்டே இருக்காரு, முருகனுக்காக நான் இதை செய்யறேன், முருகனுக்காக நான் வந்து இந்த உதவியை செய்யறேன், முருகனுக்காக என்னோட ஹார்ட் ஒர்க்கை நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் உங்களால முடிஞ்ச இந்த செயல்கள்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் முருகர் கொடுக்கறாரா இல்லையான்னு செக் பண்ணுங்க. முருகனை நீங்க சோதிக்காதீங்க, முருகரும் உங்களை சோதிக்க மாட்டார். இப்ப வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது முருகரை நீங்க சோதிக்கிறீங்களா, முருகன் உங்களை சோதிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஆசைப்பட்டு முருகர்கிட்ட போய் விளக்கேத்திட்டு வரீங்க. ஆனா வந்து அதுக்கான முயற்சி நீங்க எதுக்கு எடுக்கவே இல்லை, விளக்கு மட்டும் போட்டுட்டே வந்தீங்கன்னா அது நடக்குமா? நடக்காது. ஏன்னா வந்து அதற்கான முயற்சி என்ன எடுக்கணும். சில பேர் வந்து எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகலாம். அப்ப அந்த எக்ஸாமுக்கு நான் நல்லபடியா படிச்சேனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். எது இருந்தாலும் நாம் நம்மளோட உழைப்புன்னு ஒண்ணு இருக்கு, அதையும் நாம கொஞ்சம் போடணும். அது போடாமலே நம்ம எனக்கு இது நடக்கல அது நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு முருகர் மேல எடுத்து நாம பழிய போடக்கூடாது. கடவுள் வழிபாடு என்பது கடவுள் வந்து நமக்கு துணையா இருப்பாரு, ஒரு வழிகாட்டியா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் கடவுளை நாம நம்பணும். அதாவது ஒரு இடத்துக்கு போறோம் நாம, அந்த இடத்தோட வழி நம்மளுக்கு தெரியறதுக்கு யார்கிட்டனா நாம வழி கேட்போம். இந்த வழிக்கு நாம எப்படி போறது, எனக்கு கொஞ்சம் அட்ரஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம கேட்போம் இல்லையா? அதுதாங்க கடவுள் வழிபாடு. கடவுள் வந்து உங்களுக்கு வழி காட்டுவாரு, நீ இந்த வழியில போமா அந்த வழியில போ அப்படின்னு சொல்லிட்டு. நான் அந்த வழியில போய் அங்க என்ன செயலை செய்யணுமோ அதை நாம தாங்க சிறப்பா செய்யணும். அதை செய்யாமலே கடவுளும் வழியும் சொல்லணும், அங்க இருக்கிற வேலையையும் கடவுளே பாத்துக்கணும் அப்படின்னு சொன்னா அது ரொம்ப ரொம்ப தப்பு. அதனால எந்த வேண்டுதல் நீங்க இருந்தாலும் முருகன் கிட்ட நீங்க சொல்லும் பொழுது அதற்கான அந்த ஹார்ட் ஒர்க்கையும் சரி, ஒரு சில நல்ல பழக்கங்களையும் செஞ்சு செஞ்சுட்டு நீங்க கடவுள்கிட்ட வேண்டி கேளுங்க. அதுக்கப்புறம் நடக்கலைன்னா முருகர் சோதிக்கிறாருன்னு சொல்லுங்க. இது எல்லாமே நான் செய்யாமலே வெறும் வழிபாட்டுலயே எனக்கு எல்லாமே கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. முருகர் மேல பழிய போட்டுறாதீங்க. அவர் வந்து சோதிக்கிறாரு, சோதனை செஞ்சுட்டு தான் எல்லாமே தருவாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் உங்களுக்கு ஒருவேளை சோதனை தொடர்ந்து தராரு அப்படின்னா உங்களை வந்து அவர் நம்பி இருக்காரு, நீங்க வந்து இதெல்லாம் தாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு அந்த சோதனையே தராரு. அது மட்டும் இல்லாம அந்த சோதனையெல்லாம் நீங்க தாங்கி தாங்கி உங்களுக்கு வந்து அந்த உங்களோட மைண்டும் உங்களோட மனசு எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும். இவ்வளோ சோதனையை நாம கடந்து வந்துட்டோம். பெரிய ஒரு பிரச்சனை வந்தா கூட எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் நாம கடந்து வந்துட்டோம், இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைசியா வர பிரச்சனை உங்களுக்கு சின்னதா தான் தெரியுமே தவிர பெருசா தெரியவே தெரியாது. முருகர் வணங்குறவங்க பொறுத்த வரைக்கும் முருகர் என்னதான் அவரு அவங்கள வந்து சோதிச்சுட்டா சோதிச்சாலும் அவங்கள வந்து இன்னும் பலம் படுத்துறாரு, இன்னும் அவங்களுக்கு வந்து பலத்தை அதிகமா தராருன்னு தான் அர்த்தம். ஆஹ் அதை விட்டுட்டு முருகர் சோதிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு முருகர் மேல தப்பான அபிப்பிராயத்தை வந்து ஏ போடாதீங்க. உங்களால முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் உங்க ஹார்ட் ஒர்க்கை போட்டுட்டு முருகர்கிட்ட எல்லா வேண்டுதலையும் கேளுங்க. அவர் நிச்சயமா உங்களை சோதிக்காமலே தருவாரு. அப்படி சோதனை தந்தாலும் அதுல இருந்து மீண்டு எப்படி நீங்க எழுந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வழியையும் முருகனே காட்டுவாரு. அதனால முருகரை வணங்குறத வந்து நிறுத்தாதீங்க. முருகரை தொடர்ந்து வண வணங்குங்க. வேல்மாறல் படிங்க, கந்த சஷ்டி கவசம் படிங்க. இதெல்லாம் வந்து முருகரை நாம இன்னும் அவரை மகிழ்ச்சி படுத்துறதுக்கு, அதாவது நாம வந்து சில நன்மைகளும் செஞ்சுட்டு நம்ம ஹார்ட் ஒர்க்கும் போட்டுட்டு இது போல நாம மந்திரங்களும் படிக்கிறது வந்து முருகனை வந்து அவருக்கு போய் பாலாபிஷேகமே செய்யற மாதிரி அவ்வளோ குளிர்ச்சி அடைவாரு. இப்போ வந்து புரிஞ்சிருக்கும், நீங்க வந்து முருகரை சோதிக்கிறீங்களா இல்ல முருகன் வந்து உங்களை சோதிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு. முருகர் உங்களுக்கு கொடுத்த கடமையை சிறப்பா செஞ்சுட்டு முருகன் உங்களை சோதிக்காமலே எல்லா விஷயத்தையும் தராரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. நிச்சயமா கொடுப்பாரு. நீங்க அவருக்கு அவருக்கு அவரு உங்ககிட்ட தந்த அந்த கடமைகள்லாம் சிறப்பா செஞ்சிட்டீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் நீங்க தொடர்ந்து நல்ல விதமா செஞ்சிட்டீங்கன்னா நிச்சயமா முருகர் வந்து உங்களை சோதிக்காமலே எல்லாத்தையும் தருவாரு. நீங்க நினைச்சபடி அவர் கோயிலுக்கும் பாத்தீங்கன்னா தடங்கள் இல்லாமலே போலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Bye friends.